நான் தூத்துக்குடி மாவட்ட பெந்தகோஸ்து அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருக்கிறேன், பாஸ்டர் நசரேன். தூத்துக்குடி மாவட்ட பெந்தகோஸ்தே திருச்சபைகள் சார்பாக வந்திருக்கிறோம். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏரல் பகுதியில் புதுமனை ஏரியாவில் பாஸ்டர் ஜோசப் அருண் அவர்கள் ஆலய ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிற போது அப்பகுதியில் உள்ள இசக்கித்துறை நாராயணன், முத்துக்குமார், பிரபாகரன் போன்ற அந்த நான்கு பேர் தலைமையில் சில மக்களை அழைத்து கொண்டு சபை முன்பதாக கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். அதில் இசக்கித்துறை என்பவர் சர்ச்சு மேலே மாடியில் ஏறி பாஸ்டரை கீழே வாடான்னு திட்டிருக்கிறாரு. ஷூ காலோட வழிபாட்டு தலத்துக்குள்ளே போயிருக்கிறாரு. ஆராதனை முடிந்து அவசர அவசரமாய் மக்கள் இறங்கின போது மிகவும் சண்டை போட்டிருக்கிறாங்க. எங்கள் தெய்வத்தை ஏன் பேசுகிறேன்னு. இந்த பாஸ்டர் வந்து பொதுவாக தான் வழிபாடு தான் நடத்திருக்கிறாரு. யாரையும் தரக்குறைவாக பேசலை. எந்த மதத்தினர் புண்படும்படி அவர் பேசலை. பேசுனதுக்கான எந்த ஆதாரங்களும் கிடையாது. இப்படி இருக்க ஏரல் காவல் நிலைய அதிகாரி பழனிசாமி ஐயா அவர்கள் தலைமையில் வந்து சமாதானப்படுத்தி விலக்கி விட்டுருக்கிறாங்க. நல்லதை செஞ்சுருக்கிறாங்க. மாலை ஆறு மணிக்கு ஸ்டேஷன் வாங்கன்னு கூப்பிட்டு போய் பேசியிருக்கிறாங்க. ஸ்டேஷனில் ஒன் ஹவர் விசாரித்த போது எதிர்த்தரப்பினரால் எந்த ஆதாரத்தை கொடுக்க முடியலை. ஆனால் எதிர்த்தரப்பினர் ஆதாரம் கொடுக்க முடியாத நிலையில் எங்கள் போதகரிடத்தில் உங்கள் ரெக்கார்டெல்லாம் கொண்டு வாங்கன்னு இருக்காங்க. எங்கள் போதகர் பதினேழு வருஷமாக அந்த இடத்துல சொந்த பில்டிங், சொந்தமாக சபை வச்சுருக்கிறாங்க. அதுக்கான டூ சி கரண்ட்டு வச்சுருக்கிறாங்க. பொது வழிபாட்டு தலங்கிற தீர்வு இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு இருக்கிறாங்க. ஸோ ஒரு காவல்துறையில் அதையெல்லாம் கொண்டு காட்டியிருக்கிறாங்க. ஆனால் பழனிசாமி எஸ்ஏ அவர்கள் அந்த ரெக்கார்டெல்லாம் வாங்கி மேற்படி குண்டர்கள்ட்ட அவ்வளோ ரெக்கார்டையும் காட்டியிருக்கிறாரு. ஸோ ஒரு ஆவணங்களை அடுத்த எதிர்த்தரப்பிட்ட காட்டுறதுக்கான ரைட்ஸ் கிடையாது. இது அத்துமீறல். அது மட்டும் இல்லை, எங்கள் க பாஸ்டரை ரெண்டு மணி நேரம் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. கடைசியாக பீஸ் கமிட்டி போடுறோம், நீங்கள் அங்கே பேசிடுங்கன்னு சொல்லி முடித்து காம்பர்மேஷனாக முடித்து எழுதி வாங்கிட்டாங்க. ஸோ ரைட்டு, உடனே பீஸ் கமிட்டி தானே, நம்ம அங்கே பேசிக்கலாம்னு சொல்லி எங்கள் போதகர் வந்துட்டார். ஏன்னா போதகர் மட்டும் தான் போயிருக்கிறார், நாங்கள் யாரும் போகலை. ஏன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை, சரி ஸ்டேஷனில் நமக்கு நியாயம் தானே பேசுவாங்கன்னு நினச்சி போனது. கடைசியில் பாஸ்டரை வெளியே அனுப்பிட்டு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் யாருடைய தூண்டுதலையோ எஃப்ஐஆர் போடுறாங்க பாஸ்டர் மேலே. இப்போ ஜாமீனில் வர முடியாத அளவுக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க. ஸோ எங்கள் சர்ச்சுக்குள்ளே பாஸ்டர் ஜோசப் அருண் அம்மாவை தள்ளி விட்டு, வயதான அம்மாவை தள்ளி விட்டு கெட்ட வார்த்தை போட்டு ரொம்ப தூஷித்து ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ளே செருப்பு காலோட மேலே போய் இந்த அம்மாவை, வயதான அம்மாவை தள்ளி விட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு அஃபென்ஸ் அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னா இந்த ஜோசப் அருண் கொடுத்த புகார் மனுவே ஸ்டேஷனில் வாங்கலை, அம்மா கொடுத்த புகார் மனுவே வாங்கலை, வாங்க முடியாது போங்கன்னு சொல்லி விரட்டி விட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே எஃப்ஐஆர் போட்டுருக்குறாங்க. எட்டு மணிக்கு பாஸ்டர் அனுப்பிட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்போ இதை நேற்று நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு அழுத்தம், நாங்கள் போட தான் செய்வோம், நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்றாங்க.
ஸோ இது விஷயமா இன்றைக்கி எஸ்பிஐ அவங்கள பார்த்து மனு கொடுக்க வந்தோம். ஐயா கண்டிப்பாக விசாரித்து உங்களுக்கு நியாயம் சொல்கிறேன்னு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் அமைதியாக போயிட்டுருக்குது. தேவையில்லாதபடி சில தூண்டுதலில் அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட். இது கிறிஸ்தவம், கிறிஸ்தவத்தில் மோதின ரோமராஜ்யமே உடஞ்சி போச்சு.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியில் பதினைந்து வருடங்களாக செயல்பட்டு வந்த கிறிஸ்தவ வழிபாட்டு தலத்திற்கு சென்று சுமார் முப்பது பேர் அத்துமீறி அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி இருபத்தி எட்டு ஞாயிறு அன்று காலை ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத முப்பது பேர் வந்து போதகரையும் போதகரின் தாயாரையும் ஆபாசமாகவும் ஒருமையிலும் பேசியதோடு கூடியிருந்த மக்களையும் கொலை மிரட்டல் விடுத்தனர். இசைக்குத்துறை என்பவர் போதகரை பார்த்து, ஜெபத்தை நிறுத்து, இல்லை என்றால் உன்னையும் இங்கே பிரார்த்தனைக்கு வருகிற எல்லாரையும் கொன்று போட்டு விடுவோம் என மிரட்டினார். மேலும் வயதான பெண் என்று பாராமல் போதகரின் தாயாரை அருவருப்பான வார்த்தைகளால் வசைபாடி, இது இந்து மக்களுடைய நாடு, இங்கே கிறிஸ்தவர்கள் உயிரோடு இருக்கக்கூடாது என ஆக்ரோஷத்தோடு நாராயணன், பிரபாகரன், இசக்கிதுரை, முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் தாக்குதலில் ஈடுபட்டனர். மேலும் இயேசு செத்து போயிட்டார், இப்போ உன்னை அடிக்கிறோம், முடிஞ்சா எங்கிட்ட இருந்து காப்பாத்த சொல்லு என இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவதூறாக பேசியதோடு இந்த ஊர்ல இருக்கணும்னா எங்களுக்கு பத்து லட்சம் கொடு என்று மிரட்டினர். இதற்கிடையில் ஊர் தலைவர் போதகர் மீது குற்றம் சாட்டி காவல்துறையில் வழக்கு பதிவு செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட தாயார் சிறிய புஷ்பம் மற்றும் அவரது மகன் போதகர் ஜோசப் அருண் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு நியாயம் தேவை என்று காவல்துறையை நாடியுள்ளனர். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக திருச்சபை நடத்துவதற்குரிய சகல அனுமதியையும் பெற்று திருச்சபைக்குரிய பிரத்யேக மின்சார வசதியையும் பயன்படுத்தி வரி செலுத்தி இயங்கிக் கொண்டிருக்கும் திருச்சபையில் இத்தகைய சம்பவம் நடந்திருப்பது ஏரல் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிறிஸ்தவ முன்னணியை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணன் ஏரல் காவல் நிலைய ஆய்வாளரை தொடர்பு கொண்டு பேசினார். மேலும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி கிறிஸ்தவ முன்னணி அமைப்பை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் ஜூடு கிங் மற்றும் சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் பொறுப்பாளர் ஜேம்ஸ் சின்னத்துரை உள்ளிட்ட பலர் ஏரல் காவல் நிலையம் சென்று அராஜகத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய கோரிக்கை வைத்த வண்ணம் உள்ளனர். காவல்துறையினர் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யாவிட்டால் விரைவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைப்புகள் பாகுபாடின்றி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சொந்தமான பட்டா நிலத்தில் அரசாங்க அனுமதி பெற்று சபை நடத்தி வந்த நிலையில் பதினைந்து ஆண்டுகளாக இல்லாத பிரச்சனை தற்போது வந்திருப்பது பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன? காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
இங்க பாரு, ஒரு இடத்துல அத்துமீறி உடைச்சி சம்பவிச்சிருக்கு. இந்த சம்பவங்கள் இப்படி நடக்க கூடாது, சமாதானம் உண்டாகணும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
இது மரியாதைனா என்ன சொல்றேன்னா, இம்ம இந்த பாட்டு போடுறது பாட்டு
ஏன்னா அதை நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா இருங்க இருங்க இருங்க, அதை நீங்க சொல்லக்கூடாதுன்னா சவுண்ட் வந்து வருது வருது வராம நீங்க சொல்லக்கூடாது.
அப்ப நாங்களும் அஞ்சு மணிக்கு பாட்டு போட்டு நீங்களும் பாட்டை போட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறக்கா என்ன நாங்க எங்க கோயில்.
ஏன்னா அது உங்க நாங்க அதை வந்து அதை வந்து உங்களை நாங்க தடை பண்ணல. ஏன்னா அது.